வணக்கம். செந்தணலின் பிரதான செய்திகள். விரிவான செய்திகளுக்கு முன் தலைப்புச் செய்திகள்.
அனைத்துலக தமிழாராய்ச்சி மாநாட்டில் படுகொலை செய்யப்பட்டவர்களின் நினைவேந்தல் நிகழ்வு தமிழ் தேசிய மக்கள் முன்னணியினரால் கடைபிடிக்கப்பட்டுள்ளது. திருகோணமலை கட்டைப்பறிச்சான் கிராமத்தில் உள்ள பாலத்தை புனரமைக்க கோரி மாகாண சபைகள் மற்றும் உள்ளூராட்சி அமைச்சருக்கு நாடாளுமன்ற உறுப்பினர் கஜேந்திரகுமார் பொன்னம்பலம் கடிதம் ஒன்றை அனுப்பியுள்ளார். தமிழ் தேசிய மக்கள் முன்னணியின் முக்கியஸ்தர் கலாநிதி ஜோன் மனோகரன் கென்னடி விஜயரத்னத்தின் நினைவேந்தல் இன்று யாழில் கடைபிடிக்கப்பட்டுள்ளது. இந்த அரசாங்கம் பொய்யர்களின் அரசாங்கம் என நாடாளுமன்ற உறுப்பினர் தயாசிறி ஜயசேகர கடுமையாக குற்றம் சாட்டியுள்ளார். சிறை தண்டனை விதிக்கப்பட்ட கலகொட அத்தே ஞானசார தேரர் தற்போது வெலிக்கடை சிறைச்சாலையில் அடைக்கப்பட்டுள்ளார். நாடாளுமன்ற செயலாளர் நாயகம் குஷானி அனுசா ரோகதீர உள்ளிட்ட முக்கிய அதிகாரிகள் சிலரை பணியிலிருந்து நீக்க திட்டமிடப்பட்டுள்ளதாக குற்றம் சுமத்தப்பட்டுள்ளது. யாழ்ப்பாணம் கோப்பாய் பகுதியில் ஒரு அகவையுடைய ஆண் குழந்தை ஒன்று நேற்றைய நாள் மண்ணெண்ணெய் குடித்த நிலையில் உயிரிழந்துள்ளது. யாழ்ப்பாணம் புன்னாலை கட்டுவன் பகுதியில் இடம்பெற்ற விபத்தில் முதியவர் ஒருவர் உயிரிழந்துள்ளார். ஈரான் இராணுவம் தனது படைகளில் 1000 மூலோபாய ட்ரோன்களை விரைவில் சேர்க்க உள்ளதாக அறிவித்துள்ளது. மத்திய கிழக்கு பிராந்தியத்தில் அதிகரித்து வரும் பதற்றத்திற்கு நடுவே இஸ்ரேல் துருக்கி போர் ஏற்படலாம் என்று பரபரப்பான தகவல் வெளியாகியுள்ளது.
தொடர்வென விரிவான செய்திகள். அனைத்துலக தமிழாராய்ச்சி மாநாட்டில் படுகொலை செய்யப்பட்டவர்களின் நினைவேந்தல் நிகழ்வு தமிழ் தேசிய மக்கள் முன்னணியினரால் கடைபிடிக்கப்பட்டுள்ளது.
நான்காவது அனைத்துலக தமிழாராய்ச்சி மாநாட்டில் படுகொலை செய்யப்பட்டவர்களின் 51வது ஆண்டு நினைவேந்தல் நிகழ்வு தமிழ் தேசிய மக்கள் முன்னணியினரால் இன்றைய நாள் கடைபிடிக்கப்பட்டுள்ளது. யாழ்ப்பாணத்தில் அமைந்துள்ள நான்காவது அனைத்துலக தமிழாராய்ச்சி மாநாட்டு படுகொலை நினைவு தூபிக்கு முன்பாக மாலை 4 மணியளவில் அஞ்சலி நிகழ்வுகள் நடைபெற்றுள்ளன. யாழ்ப்பாணத்தில் 1974ஆம் ஆண்டு நடைபெற்ற நான்காவது உலக தமிழாராய்ச்சி மாநாட்டின் இறுதி நாளான ஜனவரி 10ஆம் நாள் ஸ்ரீலங்கா காவல்துறையினர் மேற்கொண்ட துப்பாக்கிச் சூட்டில் 11 பேர் படுகொலை செய்யப்பட்டிருந்தமை குறிப்பிடத்தக்கது.
திருகோணமலை கட்டைப்பறிச்சான் கிராமத்தில் உள்ள பாலத்தை புனரமைக்க கோரி மாகாண சபைகள் மற்றும் உள்ளூராட்சி அமைச்சருக்கு நாடாளுமன்ற உறுப்பினர் கஜேந்திரகுமார் பொன்னம்பலம் கடிதம் ஒன்றை அனுப்பியுள்ளார்.
திருகோணமலை மாவட்டத்தில் மூதூர் பிரதேசத்தில் கட்டைப்பறிச்சான் கிராமத்தில் உள்ள இறால் பாலம் அமைக்கப்பட்டு 60 வருடங்கள் கடந்துள்ள போதும் அந்த பாலம் நிர்மாணிக்கப்பட்டதிலிருந்து உரிய முறையில் திருத்தப்படவில்லை எனவும் தற்போது பாலம் பழுதடைந்து ஆபத்தான நிலையில் உள்ளதாகவும் வீதி அபிவிருத்தி திணைக்களத்திற்கு சொந்தமான இந்த வீதி உடனடியாக திருத்த நடவடிக்கை எடுக்கப்பட வேண்டும் என வலியுறுத்தி பொது நிர்வாக மாகாண சபைகள் மற்றும் உள்ளூராட்சி அமைச்சர் கலாநிதி AHMH அபேரத்னவுக்கு நாடாளுமன்ற உறுப்பினர் கஜேந்திரகுமார் பொன்னம்பலம் கடிதம் ஒன்றை அனுப்பியுள்ளார். மேலும் மூதூர் பிரதேச செயலர் பிரிவில் கட்டைப்பறிச்சான் தெற்கு கிராம சேவகர் பிரிவில் கட்டைப்பறிச்சான் ஆற்றுக்கு குறுக்காக இந்த இறால் பாலம் அமைக்கப்பட்டுள்ளது. வீதி அபிவிருத்தி திணைக்களத்திற்கு சொந்தமானதும் சுமார் 125 மீட்டர்கள் நீளமுடையதுமான இந்த பாலமானது கடந்த 60 ஆண்டுகளுக்கு முன்னர் கொங்கிரீட் குழாய்கள் பொருத்தப்பட்டு அமைக்கப்பட்டதாகும். மூதூரிலிருந்து மட்டக்களப்புக்கு செல்லும் மிக பழமையானதும் அதிகளவு மக்களது பயன்பாட்டில் உள்ளதுமான பழைய மட்டக்களப்பு வீதியிலேயே இந்த பாலம் அமைந்துள்ளது. சேருவில, தோப்பூர், பாட்டாளிபுரம், நல்லூர், மலைமுந்தல், பள்ளி குடியிருப்பு போன்ற கிராம மக்கள், பாடசாலை மாணவர்கள், வியாபாரிகள், அரச உத்தியோகத்தர்கள் உள்ளிட்ட பல்லாயிரக்கணக்கானோர் ஒவ்வொரு நாளும் இந்த பாலம் ஊடாகவே அடிக்கடி மூதூருக்கும் ஏனைய பல பகுதிகளுக்குமான பிரயாணத்தை மேற்கொண்டு வருகின்றார்கள். கட்டைப்பறிச்சான், சேனையூர் கிராம சேவகர் பிரிவுகளில் உள்ள சந்தனவெட்டை, அரபாநகர், அம்மன் நகர், கணேசபுரம் ஆகிய இடங்களில் உள்ள நெல் வயல்கள், குளங்கள், சேனை பயிர்ச்செய்கை நிலங்கள் மற்றும் காட்டுப் பகுதிகளுக்கு செல்லும் பாதையில் உள்ள மிக முக்கிய பாலமாகவும் கட்டைப்பறிச்சான் சேனையூர் பகுதி மக்கள் கிராமத்தை விட்டு வெளியேறுவதற்கான பிரதான பாதையாகவும் 3 கிராம சேவகர் பிரிவுகளில் வசிக்கும் சுமார் 3000த்திற்கும் அதிகமான மக்களது பயன்பாட்டில் உள்ள பொது மயானம் மற்றும் விளையாட்டு மைதானம் ஆகியவற்றுக்கு செல்லும் பிரதான வழியில் இந்த பாலம் அமைந்துள்ளது. இவ்வாறான மிக முக்கியமான போக்குவரத்து பாதையில் அமைந்துள்ள இந்த இறால் பாலமானது கடந்த 20 வருடங்களாக திருத்தப்படாத நிலையில் மோசமாக பாதிப்படைந்த நிலையில் உள்ளது. இதனூடாக பயணிக்கும் மக்களது உயிருக்கு ஆபத்தினை ஏற்படுத்தக்கூடிய அளவுக்கு இந்த பாலம் சிதைவடைந்த நிலையில் உள்ளது. இப்பாலம் மிகவும் தாழ்வாக அமைக்கப்பட்டுள்ளதால் மழை மற்றும் வெள்ளப்பெருக்கு காலங்களில் பாலத்திற்கு மேலாக சுமார் 1.5 அடி உயரத்திற்கு ஆற்று நீர் மட்டம் உயர்ந்து பாய்கின்றது. இதனால் விபத்துக்கள் அதிகம் இடம்பெறுவதுடன் இதனூடாக பயணிக்கும் மாணவர்கள் பாதுகாப்பு கருதி அடிக்கடி பாடசாலைகளுக்கு செல்ல முடியாத நிலை ஏற்படுகின்றது. மேலும் கால்நடைகள் அதிகளவில் உயிரிழப்புகளை சந்தித்துள்ளன. விவசாயம், வியாபாரம் உள்ளிட்ட பொருளாதார நடவடிக்கைகளும் பெருமளவில் பாதிக்கப்படுகின்றது. ஒட்டுமொத்த மூதூர் பிரதேச மக்களும் பொருளாதாரம், கல்வி, விவசாயம், வர்த்தகம் மற்றும் அரசு தொழில் என்பவற்றில் தாக்கத்தை ஏற்படுத்தும் வகையில் இந்த பாலத்தின் நிலை உள்ளது. மேற்படி நிலைமைகளை கருத்தில் கொண்டு இந்த பாலத்தினை சிறந்த திட்டமிடலுடன் புனரமைக்க உடனடியாக நடவடிக்கை எடுக்குமாறு கேட்டுக்கொள்கின்றேன் என்று அந்த கடிதத்தில் தெரிவிக்கப்பட்டுள்ளது.
தமிழ் தேசிய மக்கள் முன்னணியின் முக்கியஸ்தர் கலாநிதி ஜோன் மனோகரன் கென்னடி விஜயரத்தினத்தின் நினைவேந்தல் இன்று யாழில் கடைபிடிக்கப்பட்டுள்ளது.
தமிழ் தேசிய மக்கள் முன்னணியின் முக்கியஸ்தர் கலாநிதி ஜோன் மனோகரன் கென்னடி விஜயரத்னத்தின் 7ஆம் ஆண்டு நினைவேந்தல் யாழில் இன்று கடைபிடிக்கப்பட்டுள்ளது. யாழ்ப்பாணம் கொக்குவிலில் அமைந்துள்ள தமிழ் தேசிய மக்கள் முன்னணியின் தலைமைச் செயலகத்தில் குறித்த நினைவேந்தல் நடைபெற்றுள்ளது. இதன்போது கலாநிதி ஜோன் மனோகரன் கென்னடி விஜயரத்னத்தின் திருவுருவ படத்திற்கு சுடரேற்றி மலர் மாலை அணிவித்து மலர் வணக்கம் செலுத்தப்பட்டது. இந்த நினைவேந்தல் நிகழ்வில் கட்சியின் முக்கியஸ்தர்கள், ஆதரவாளர்கள், பொதுமக்கள் என பலரும் கலந்து கொண்டிருந்தமை குறிப்பிடத்தக்கது.
இந்த அரசாங்கம் பொய்யர்களின் அரசாங்கம் என நாடாளுமன்ற உறுப்பினர் தயாசிறி ஜெயசேகர கடுமையாக குற்றம் சாட்டியுள்ளார்.
ஆட்சிக்கு வந்தவுடன் மின் கட்டணத்தை குறைப்பதாக ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க மக்களுக்கு வாக்குறுதி அளித்திருந்தார். தற்போது இல்லை என்று குறிப்பிடுகின்றீர்கள்.
பொய்யுரைக்க வேண்டாம், இதனால் தான் இந்த அரசாங்கத்தை பொய்யர்களின் அரசாங்கம் என்கின்றோம் என ஐக்கிய மக்கள் சக்தியின் நாடாளுமன்ற உறுப்பினர் தயாசிறி ஜெயசேகர கடுமையாக சாடியுள்ளார். நாடாளுமன்றத்தில் நேற்று நடைபெற்ற வாய்மூல விடைக்கான வினாக்கள் வேளையின் போது அவர் இவ்வாறு தெரிவித்துள்ளார். இது தொடர்பில் மேலும் தெரிவிக்கையில், மின் கட்டணம் குறைப்பு ஊடாக நிவாரணம் கிடைக்கும் என்ற நம்பிக்கையில் தான் நாட்டு மக்கள் தேசிய மக்கள் சக்திக்கு வாக்களித்தார்கள். தேர்தல் காலத்தில் ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க ஆட்சிக்கு வந்தவுடன் குறுகிய காலத்தில் மின் கட்டணத்தை 35% குறைப்பதாக வாக்குறுதி அளித்திருந்தார். 5000 ரூபாய் கட்டணத்தை 3000 ரூபாவாகவும் 9000 ரூபாவை 6000 ரூபாவாகவும் குறைப்பதாக ஜனாதிபதி தெரிவித்தார். ஆனால் தற்போது கட்டணம் குறைக்கப்படவில்லை. மின்சார சபை 167 பில்லியன் ரூபாய் லாபம் அடைந்துள்ளது. எவருக்கும் கடன் இல்லை. ஆகவே மின்சார சபை கடன் என்று பொய்யுரைக்க வேண்டாம். 6.1% மின் கட்டணத்தை குறைப்பதாக மின்சார சபை முன்வைத்த முன்மொழிவை இலங்கை பொது பயன்பாடுகள் ஆணைக்குழு ரத்து செய்து மின் கட்டண திருத்த முன்மொழிவை மீளாய்வு செய்யுமாறு மின்சார சபைக்கு அறிவுறுத்தியிருந்தது. தேசிய மின் உற்பத்தி கட்டமைப்பில் 56% நீர் மின் உற்பத்தியின் ஊடாக பெற்றுக் கொள்ளப்படுகின்றது. இவ்வாறான நிலையில் ஏன் 6 மாத காலத்திற்கு மின் கட்டண திருத்தத்தை பிற்போட வேண்டும் என்பதற்கான காரணத்தை குறிப்பிட வேண்டும் என அவர் கேள்வி எழுப்பியுள்ளார். இதற்கு பதிலளித்த எரிசக்தி அமைச்சர் குமார ஜெயக்கொடி மின் கட்டணத்தை ஓரிரு நாட்களில் குறைப்பதாக குறிப்பிடவில்லை. 3 வருட கால பகுதிக்குள் மின் கட்டணத்தை நிலையான தன்மையில் பேணுவதற்கும் மின் கட்டமைப்பை மேம்படுத்துவதாகவும் குறிப்பிடப்பட்டது என தெரிவித்துள்ளார். மீண்டும் எழுந்து உரையாற்றிய நாடாளுமன்ற உறுப்பினர் தயாசிறி ஜெயசேகர, ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க கடந்த நவம்பர் மாதம் 9ஆம் நாள் தம்புள்ளை பகுதியில் நடைபெற்ற கூட்டத்தில் உரையாற்றுகையில் மின் கட்டணத்தை குறைப்பதாக தெரிவித்தார். தற்போது மின் கட்டணத்தை ஓரிரு நாட்களில் குறைப்பதாக குறிப்பிடவில்லை என்று அமைச்சர் குறிப்பிடுகின்றார். ஏன் பொய்யுரைக்கின்றீர்கள்? காலை முதல் இரவு வரை பொய்யை மாத்திரமே குறிப்பிடுகின்றீர்கள். இதனால் தான் இந்த அரசாங்கத்தை பொய்யர்களின் அரசாங்கம் என்று குறிப்பிடுகின்றோம் என்றும் அவர் தெரிவித்துள்ளார்.
சிறை தண்டனை விதிக்கப்பட்ட கலகொட அத்தே ஞானசார தேரர் தற்போது வெலிக்கடை சிறைச்சாலையில் அடைக்கப்பட்டுள்ளார்.
சிறை தண்டனை விதிக்கப்பட்ட கலகொட அத்தே ஞானசார தேரர் தற்போது வெலிக்கடை சிறையில் அடைக்கப்பட்டுள்ளார். அவர் சிறைச்சாலையின் கே பிரிவில் அடைக்கப்பட்டுள்ளார். கிட்டத்தட்ட 100 கைதிகளுடன் ஞானசார தேரரும் அந்த பிரிவில் தடுத்து வைக்கப்பட்டுள்ளதாக சிறைச்சாலை வட்டாரங்கள் தெரிவித்துள்ளன. இஸ்லாமிய மதத்தை அவமதித்த குற்றச்சாட்டின் பேரில் பொதுபல சேனாவின் செயலாளர் கலகொட அத்தே ஞானசார தேரருக்கு கொழும்பு நீதவான் நீதிமன்றம் சிறை தண்டனை விதித்து தீர்ப்பளித்தமை குறிப்பிடத்தக்கது.
நாடாளுமன்ற செயலாளர் நாயகம் குசானி அனுசா ரோஹதீர உள்ளிட்ட முக்கிய அதிகாரிகள் சிலரை பணியிலிருந்து நீக்க திட்டமிடப்பட்டுள்ளதாக குற்றம் சுமத்தப்பட்டுள்ளது.
நாடாளுமன்ற செயலாளர் நாயகம் குஷானி அனுசா ரோஹதீர உள்ளிட்ட முக்கிய அதிகாரிகள் சிலரை பணியிலிருந்து நீக்க திட்டமிடப்பட்டுள்ளதாக குற்றம் சுமத்தப்பட்டுள்ளது. முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர் பிரம்நாத் தொலவத்த இந்த குற்றச்சாட்டை முன்வைத்துள்ளார். ஊடகம் ஒன்றுக்கு வழங்கிய நேர்காணலில் அவர் இந்த விடயத்தை தெரிவித்துள்ளார். நாடாளுமன்றின் செயலாளர் நாயகம் மற்றும் பிரதி செயலாளர் நாயகம் பதவி வகித்து வரும் இருவரை இந்த அரசாங்கம் பதவிகளில் இருந்து நீக்க முயற்சித்து வருவதாக அவர் குற்றம் சுமத்தியுள்ளார்.
இந்த அதிகாரிகள் அனைவரும் பூரண தொழில்சார் தகமை உடையவர்கள் என அவர் சுட்டிக்காட்டியுள்ளார். அரசாங்கம் தங்களுக்கு நெருக்கமானவர்களை நாடாளுமன்றின் முக்கிய அரசு பதவிகளில் அமர்த்தும் நோக்கில் இவ்வாறு முயற்சிப்பதாக முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர் தொலவத்த தெரிவித்துள்ளார்.
யாழ்ப்பாணம் கோப்பாய் பகுதியில் ஒரு அகவையுடைய ஆண் குழந்தை ஒன்று நேற்றைய நாள் மண்ணெண்ணெய் குடித்த நிலையில் உயிரிழந்துள்ளது.
யாழ்ப்பாணம் கோப்பாய் பகுதியில் ஒரு அகவையும் 2 மாதங்களும் நிரம்பிய ஆண் குழந்தையொன்று நேற்றைய நாள் மண்ணெண்ணெய் குடித்த நிலையில் உயிரிழந்துள்ளது. இதன்போது கோப்பாய் மத்தி கோப்பாய் பகுதியைச் சேர்ந்த தர்ஷிகன் சஸ்வின் என்ற குழந்தையே பரிதாபகரமாக உயிரிழந்துள்ளது. இந்த சம்பவம் குறித்து மேலும் தெரிகையில், நேற்று மதியம் தாயார் சமையல் செய்து கொண்டிருந்த வேளை குறித்த குழந்தை மண்ணெண்ணெயை குடித்துவிட்டு உடலிலும் பூசிவிட்டு விளையாடிக் கொண்டிருந்தது. இதனை அவதானித்த தாயார் குழந்தையை தூக்கிய போது குழந்தை மயக்கமடைந்தது. உடனடியாக கோப்பாய் வைத்தியசாலைக்கு கொண்டு செல்லப்பட்டு அங்கிருந்து யாழ்ப்பாணம் போதனா வைத்தியசாலைக்கு கொண்டு செல்லப்பட்ட நிலையில் பிற்பகல் 4 மணியளவில் உயிரிழந்தது. குழந்தையின் சடலம் மீதான மரண விசாரணைகளை திடீர் மரண விசாரணை அதிகாரி நமசிவாயம் பிரேம்குமார் மேற்கொண்டார். குழந்தையின் சடலம் உடற்கூற்று பரிசோதனைகளின் பின்னர் உறவினர்களிடம் ஒப்படைக்கப்பட்டது.
யாழ்ப்பாணம் புன்னாலை கட்டுவன் பகுதியில் இடம்பெற்ற விபத்தில் முதியவர் ஒருவர் உயிரிழந்துள்ளார்.
யாழ்ப்பாணம் புன்னாலை கட்டுவன் பகுதியில் இடம்பெற்ற விபத்தில் முதியவர் ஒருவர் உயிரிழந்துள்ளார். புத்தூரிலிருந்து சுன்னாகம் நோக்கி பயணித்துக் கொண்டிருந்த ஹயஸ் ரக வாகனம் பலாலியிலிருந்து ஏழாலை நோக்கி சென்ற உந்துருளியுடன் மோதியதில் விபத்து சம்பவித்துள்ளது. குறித்த விபத்தில் வட்டுக்கோட்டையைச் சேர்ந்த 60 அகவையுடைய நபர் ஒருவரே உயிரிழந்துள்ளார். விபத்துக்கு காரணமான வாகன சாரதி தப்பிச் சென்றுள்ளார். இந்த நிலையில் சம்பவம் தொடர்பில் சுன்னாகம் ஸ்ரீலங்கா காவல்துறையினர் விசாரணைகளை மேற்கொண்டு வருகின்றனர்.
இனி சர்வதேச செய்திகள். ஈரான் ராணுவம் தனது படைகளில் 1000 மூலோபாய ட்ரோன்களை விரைவில் சேர்க்க உள்ளதாக அறிவித்துள்ளது.
ஈரான் ராணுவம் தனது படைகளில் 1000 மூலோபாய ட்ரோன்களை விரைவில் சேர்க்க உள்ளதாக அறிவித்துள்ளது. இது நாட்டின் பாதுகாப்பு திறன்களை அதிகரிக்க செய்யும் என தெரிவிக்கப்படுகின்றது. ஈரான் ராணுவத்தின் மக்கள் தொடர்புகளின் அறிக்கையின்படி பாதுகாப்பு மற்றும் ஆயுதப்படை தளவாட அமைச்சகத்துடன் இணைந்து ராணுவத்தால் வடிவமைக்கப்பட்டு தயாரிக்கப்பட்ட இந்த ட்ரோன்கள் வரும் நாட்களில் ராணுவத்தில் சேர உள்ளன. நேற்றைய நாள் நடந்த ஒரு விழாவின் போது ஈரானின் ராணுவ தரைப்படைகளின் தளபதி பிரிகேடியர் ஜெனரல் கியோமர்ஸ் ஹெய்டாரி ராணுவத்தின் தரைப்படைகள் மேம்பட்ட ராணுவ உபகரணங்கள் மற்றும் ஆயுதங்களை பெறுவதற்கான திறனை வலியுறுத்தினார். புதிய ஆயுதம் 4 அத்தியாவசிய திறன்களை கொண்டுள்ளது என்பதை அவர் எடுத்துரைத்தார். நீண்ட தூரம், துல்லியம், உளவுத்துறை மற்றும் நெட்வொர்க் நோக்குநிலை இவை அச்சுறுத்தல்களை எதிர்கொள்ள பயன்படுத்தப்படும். சமீபத்திய ஆண்டுகளில் ஈரான் அதன் ட்ரோன் திறன்களை கணிசமாக மேம்படுத்தியுள்ளது. பிராந்தியத்திலும் அதற்கு அப்பாலும் ஆளில்லா வான்வழி தொழில்நுட்பத்தில் முக்கிய பங்கு வகிக்கின்றது.
மத்திய கிழக்கு பிராந்தியத்தில் அதிகரித்து வரும் பதற்றத்துக்கு நடுவே இஸ்ரேல் துருக்கி போர் ஏற்படலாம் என்று பரபரப்பான தகவல் வெளியாகியுள்ளது.
மத்திய கிழக்கு பிராந்தியத்தில் அதிகரித்து வரும் பதற்றத்திற்கு நடுவே இஸ்ரேல் துருக்கி போர் ஏற்படலாம் என்று பரபரப்பான தகவல் வெளியாகியுள்ளது. இது தொடர்பாக இஸ்ரேல் பிரதமர் நெதன்யாகுவிற்கு அந்த நாட்டின் முன்னாள் தேசிய பாதுகாப்பு தலைவர் சார்பில் விரிவான அறிக்கை அளிக்கப்பட்டுள்ளது.
அதில் துருக்கி ஒட்டோமன் பேரரசை உருவாக்கும் நோக்கத்தில் இந்த போர் இருக்கலாம். இஸ்ரேல் பிரச்சினையை எதிர்கொள்ள தயாராக இருக்க வேண்டும் என எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. கடந்த சில ஆண்டுகளாக உக்ரைன் மீது ரஷ்யா போர் தொடுத்து வருகின்றது. அதேபோல் பலஸ்தீனத்தின் காசாவில் ஹமாஸ் அமைப்புக்கு எதிராக இஸ்ரேல் போர் புரிந்து வருகின்றது. இந்த இரண்டு போர்களிலும் சுமார் லட்சக்கணக்கானவர்கள் கொல்லப்பட்டுள்ளதுடன் மேலும் லட்சக்கணக்கானவர்கள் காயமடைந்துள்ளனர். இதனால் மத்திய கிழக்கு பிராந்தியத்தில் தொடர்ந்து பதற்றம் ஏற்பட்டு வருகின்றது. இந்த நிலையில்தான் அடுத்ததாக இஸ்ரேல் துருக்கி இடையே போர் வெடிக்கும் சூழல் ஏற்பட்டுள்ளதாக திடுக்கிட வைக்கும் தகவல் வெளியாகியுள்ளது. இது தொடர்பாக இஸ்ரேல் பிரதமர் பெஞ்சமின் நெதன்யாகுவிற்கு தகவல் சென்றுள்ளதோடு எச்சரிக்கையாக இருக்க வேண்டும் என்றும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இது தொடர்பாக இஸ்ரேல் பிரதமர் பெஞ்சமின் நெதன்யாகு தெரிவித்துள்ளதாவது, மத்திய கிழக்கு பிராந்தியத்தின் அடிப்படை என்பது மொத்தமாக மாறி உள்ளதை காண முடிகின்றது. ஈரான் நமக்கு பெரிய அச்சுறுத்தலாக உள்ளது. தற்போது புதிதாக இன்னொரு சக்தி களத்தில் நுழைந்துள்ளது. அந்த வகையில் பார்த்தால் நாம் அனைத்து அச்சுறுத்தல்களையும் எதிர்கொள்ள தயாராக இருக்க வேண்டும். இந்த அறிக்கை என்பது எதிர்காலத்தில் இஸ்ரேலை பாதுகாக்கும் பாதை வரைபடமாக உள்ளது. அதன்படி எதிர்காலத்தில் நாம் நகர்வோம் என தெரிவித்துள்ளார்.
இத்துடன் செய்திகள் நிறைவடைகின்றன. வணக்கம்.